ஆத்மலிங்கம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
ஆத்மலிங்க ஆத்மனக்கும் அடியேன் மனைகின்ற சிவத்தின் ஆத்மார்த்தமான வணக்கங்களையும் நன்றிகளையும் சொல்லிக்கொண்டு இன்று வாழ்க்கையில் வளர்ந்துடக்கூடிய உச்சிஷ்ட கணபதி இச்சத்தை அடக்கி உச்சத்தை மேற்கொள்ளக்கூடிய உச்சம் என்பது ஆட்சி, ஒரு மனிதனுடைய ஆட்சியை தரக்கூடிய இந்த உச்சிஷ்ட கணபதி பற்றி நிறைய பதிவுகள் நம்ம பார்த்துருக்கோம். அதில் அஸ்தி பிசாசு லிக்கே நம என்ற மந்திரம்தான் மூல மந்திரம் என்று சொல்லி கொண்டிருக்கிறார்கள். அஸ்தி என்றால் யானை, பிசாசு என்றால் அடக்க முடியாத யானை, லிக்கே என்றால் அடக்குதல், ஸ்வாஹா என்றால் சமர்ப்பணம். அடக்க முடியாத யானையை அடக்கி சமர்ப்பணம் செய்கிறேன் என்று அர்த்தம். அப்போ அடக்க முடியாத யானை நம்முடைய இல்லத்திலே, நம்ம உடலிலே, நம்முடைய சுற்றி இருக்கக்கூடியது எது என்று பார்த்தோமானால் நம்முடைய கர்மா. இது எப்படி சாத்தியமாகிறது என்று கேட்கலாம். அதற்கு காரணம் நான் சொல்வது என்னவென்றால், அதாவது வள்ளுவர் சொல்வார், பெரியது கூறுங்கோட்டது ஆயினும் யானை வெறும் புலித்தாக்குறின் என்று சொல்வார். அதாவது கருமையானது பெரியது, கூறுங்கோட்டது கூர்மையானன்னா அதாவது கூறிய தந்தத்தை உடையது பெரியது, அதாவது பார்த்தீங்கன்னா கார்மேகம் போன்ற பெரிய உருவத்தை உடையது யானை என்று சொல்வார். அப்படிதான் ஒரு மனிதனுடைய கர்மா என்பது பெரியதாகவும் கருமையாகவும் அதை அடக்க உடைய தன்மையிலும் இருக்காது என்று சொல்லலாம். ஆனால் வெறும் புலித்தாக்குறின் என்று வள்ளுவர் எப்படி சொன்னாரோ அதுபோல நம்முடைய அறிவை பின்பற்றி, அதாவது யானை என்னதான் பெருசாக இருந்தாலும் யானையோட புலியோட 10 மடங்கு யானை பெரிதாக இருந்தாலும் புலி பதுங்கி தன்னுடைய மன கூர்மையால் பதுங்கி பாயுமாம். அதுபோல ஒரு மனிதனுடைய கர்மா எப்படி முட்டையதாக இருந்தாலும் நம்முடைய மனத்திறனாலும் பக்தியாலும் விடாமுயற்சியாலும் தியானத்தாலும் நம்முடைய கர்மாவை நாமளே வெல்லலாம் என்பதுதான் இதனுடைய அர்த்தம் என்று சொல்லிக்கொள்ளலாம். அப்படி இருக்கும் தருணத்திலே இந்த அஸ்தி பிசாசிலிக்கே என்ற மந்திரத்தை 9 முறை, அதாவது கங்கை ஸ்தானம் என்று சொல்வார்கள், அது நீர்நிலைகளிலே சென்று ஓடுகின்ற நீரை, கடல் ஓடுகின்ற நீரிலே சென்று தன்னுடைய கர்மா நீங்க வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு தன்னுடைய தொப்புள் மேல் கையை வைத்துக்கொண்டு 4 விரலை, அதை கட்ட விரல் தவிர மற்ற 4 விரலை வைத்துக்கொண்டு வலதுபுறமாக 9 முறை சுற்றி, இடது முறை 9 முறையாக சுற்றி 9 முறை குளியல், அதை தலைமுழுகி எழுந்து வர எப்பேற்பட்ட கர்மாவும் நீங்கும். இதற்கு செய்வதற்கான காலம் வியாழக்கிழமை, அமாவாசை, பௌர்ணமி, இது போன்ற நாட்களை செய்ய சீக்கிரம் தோஷம் விலகும். இதற்கு உச்சிஷ்ட கணபதிக்கு 18 வகையான மந்திரங்கள் உண்டு. அதில் அஸ்திமுகாய லம்போதராய உச்சிஷ்ட மகாத்மனி ஆம் குரோம் கங்கணபதிய கேகேஸ்வஹா, இது நடைமுறையிலே வேத சாஸ்திரத்திலே சொல்லப்பட்டது. இது போன்ற நிறைய மந்திரங்கள் உண்டு. அதில் ஒரு மந்திரம் 12 அச்சரம், 12 எழுத்துக்களை கொண்ட ஒரு மந்திரம். இதை எப்படி நாம் உபயோகப்படுத்த வேண்டும் என்பதற்காகவும் அதுக்கான பொருளும் அதுக்கான இடங்களையும் நாம் பார்க்கொள்ளும். இங்கே ஓம் ஹ்ரீம் கம் அஸ்தி பிசாசி லிக்கே ஸ்வஹா லிக்கே ஸ்வஹா, இந்த மந்திரமானது 12 அச்சர மந்திரம் என்று சொல்லப்படுகிறது. 12 ராசிகள் என்று சொல்வோம். அதாவது இந்த பூமியோடைய 360 டிகிரியை 12 பாகமாக பிரித்து நம்முடைய ஜாதக கட்டங்களாக கொண்டு வருகிறோம். அதுபோல இந்த அக்ஷாரம் எங்கக்கூடிய எழுத்துக்களை இங்கு கம் என்ற அச்சாரம் வரும் இடங்களில் எல்லாம் கம் என்ற வார்த்தை கம் கம் என்று சொன்னோமானால் அந்த இடத்துல இந்த ஓம் ரீம் கம் என்ற இடத்துல கம் என்ற கம் என்று தான் சொல்ல வேண்டும் என்று சாஸ்திர ரீதியாக சொல்லப்படுது. இதில் நிறைய பேர் கம் கம் என்று welcome என்ற போல சொல்லுவாங்க. ஆனால் கம் கம் GUM come என்ற உச்சரிப்பு வர வேண்டும். அழுத்தம் கொடுத்து உச்சரிக்க வேண்டும். இதற்கு நியாசங்கள், பூஜை விதிகள் போன்றவை மேலே குறிப்பிட்டுள்ளது. அதாவது பார்த்தீங்கன்னா அங்கநாசியம், காரணாசியம், இது அடுத்த பதிவிலே நான் பதிவிடுகிறேன். இதற்கான மூல மந்திரம் மீண்டும் ஒரு முறை ஓம் ஹ்ரீம் கம் அஸ்தி பிசாசி லிக்கே ஸ்வாஹா. இந்த மந்திரத்தை சொல்லி எவன் ஒருவன் உச்சிஷ்ட கணபதிக்கு பூஜை செய்கிறானோ அவனுக்கு 12 ராசிகளுக்குள்ள தோஷங்கள், 12 ராசிகளுக்குள்ள கர்ம வினைகள் இவையெல்லாம் நீங்கி சுபிட்சம் பெறுவீர்கள் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. வாழ்க வளமுடன், வாழ்க நலமுடன். இது சித்தர்கள் வாக்கு, சிவன் வாக்கு, அடியேன் சொல்லக்கூடிய வாக்கு ஆண்டவன வாக்காக அமைந்து எல்லா வளனும் எல்லா நலனும் பெற வேண்டும் என்று இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். சிவைய நமக.